சார், டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை நடத்திய சோதனைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ ரத்தீஷ் அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்படுவதாக தகவலாம் வெளியில் வருது சார். அடுத்த கட்ட நடவடிக்கை தீவிரம் இருக்குமா சார்?
தீவிரமாக ஆகியிருக்கே. ஏன்னா இதையே நம்ம வந்து எதிர்பார்க்கல. ரதீஷையும் Aakash Baskaran இவரை அரெஸ்ட் பண்ணுவாங்கங்கிறது, இந்த கே ஸ்மார்ட் அவங்கள அரெஸ்ட் கேசவன் அவங்கள அரெஸ்ட் பண்ணுவாங்கங்கிறது நம்ம எதிர்பார்க்கவே இல்லை பாருங்க. இப்போ எப்படி புதிய புதிய திருப்பங்கள் வருது, டெய்லி பேசிஸில் ஒரு அதிரடி திருப்பங்கள் கொண்டு வருவாங்களாங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. 2026க்குள்ளே டிஎம்கேவை ஒட்டு மொத்தமாக எக்ஸ்போஸ் பண்ணணுங்கிற அந்த ஒரு குறிக்கோள்லாம் அவங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு டெல்லியில் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இது வந்து ஒரு அரசியல் நடவடிக்கையாக மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. இந்த இடி அமலாக்கத்துறையினுடைய ரெய்டு மொத்தமாகவே அந்த பழைய அந்த 40-42 கேசஸ் வந்து பார்த்தீங்களா, அதனுடைய அடிப்படையில் தான் இருக்குது. அந்த முகாந்திரத்தில் தான் இவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க. பட் சப்சிக்வெண்ட்லி அவங்க பார்க்கும்போது அது வந்து டிவிஏசியில் எந்த விதமான முன்னேற்றமும் இருக்கல. வழக்குகள் போட்டிருக்காங்க உயர்நீதிமன்றத்தில், அதுலேயும் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. அதுக்கு தான் அந்த ஜட்ஜு கேட்குறாரு, இது வரைக்கும் இவ்வளோ வழக்குகள் போட்டிருக்கேன், இந்தந்த வழக்குகளில் இவ்வளோ இவ்வளவு ப்ரோக்ரஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு காமிங்க அப்படின்னு சொல்கிறாரு. டிவிஏசி எந்த வழக்கு போட்டாலும் அந்த வழக்கை லாஸ்ட் வரைக்கும் கொண்டு போகணுங்கிற அந்த எண்ணமே நம்ம டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு இருக்க மாட்டேங்குது. ஆக்சுவலி இது வந்து அந்த துறையினுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி மாதிரி ஆயிடுறது. அதாவது அந்த ஊழல் தடுப்பு துறை அப்படின்னு சொன்னால் உடனே போய் பிடிக்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, 500 ரூபா கையூட்டு வாங்கினவங்க, 1000 ரூபா கையூட்டு வாங்கினவங்க அவ்வளோதான் பிடிக்கிறாங்களே தவிர ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு மிகப்பெரிய ஆப்ரேஷன், ஒரு 70,000 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு விற்பனை பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்தில் இப்படி சிஸ்டமேட்டிக்காக, அதாவது டெண்டர்லேருந்து ஆரம்பித்து, பொருள்கள் வாங்குறதுலேருந்து ஆரம்பித்து, விநியோகம் பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து, லேபிள் ஓட்டுறதுலேருந்து ஆரம்பித்து, பாட்டில் ஆரம்பித்து, பாட்டிலுக்கு மேலே 10 ரூபா ஆரம்பிச்சு, எல்லா விதத்துலேயுமே அவங்க வந்து ஊழல் பண்ணுறாங்கன்னு சொன்னோன்னா இது வந்து டிவிஏசியால் இது முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா DVAC is concentrating only on minor crimes. இதெல்லாம் very big huge level crimes. இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அவங்கெல்லாம் அந்த 500 ரூபா நம்ம கொடுக்குறது அந்த பேர் மாற்றுறதுக்கு பட்டால பேர் மாற்றணும், இது மின்கட்டம், இது மின் இணைப்பு பத்திரத்தில் பேரை மாற்றணும்னா அங்கே தான் 100 ரூபா 200 ரூபா கேட்குறாங்க. அதைத்தான் சொல்கிறாங்களே தவிர இது மாதிரியான மிகப்பெரிய ஊழல்கள்லாம் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது மக்களுக்கு. ஸோ இது டிவிஏசினால இது பண்ண முடியாது. அப்படியே ஆனாலும் கூட டிவிஏசியை அவங்க வேலை பண்ண விடமாட்டாங்கங்கிறது தான் உண்மை. ஏன்னா இதில் மாட்டினாங்கன்னு சொன்னால் நம்ம எல்லாருமே உள்ளே போயிடுவோம் அப்படிங்கிறதுனால அவங்க பண்ணுறதில்ல. ஸோ அதனால தான் இப்போ இடி வந்திருக்கு. இடி ஏன் வந்தது அப்படின்னு சொன்னால் 1000 கோடி ரூபான்னு அவங்க சொன்னது. சார் இதெல்லாம் வந்து ட்ரையல் சார், நீங்கள் ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்குங்க, இது ஜஸ்ட் அ ட்ரையல். என்னை பொறுத்த வரைக்கும் கலால் வரி மட்டுமே ஒரு வருஷத்துக்கு 15லேருந்து 20,000 கோடி ரூபாய். அதாவது இன்னைக்கு இருக்கிற சேல்ஸ் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா 80,000 கோடி ரூபாய் சேல்ஸ் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20லேருந்து 25,000 கோடி ரூபாய் கலால் வரியே மத்திய அரசுக்கு போகலை அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அது 50% சேல்ஸு உங்களுக்கு வந்து கணக்கில் காட்டப்படாதது. அப்போ நீங்கள் பார்த்துங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, மூலப்பொருட்கள் வாங்குறாங்க, தயாரிக்கிறாங்க, தயாரித்து பாட்டிலில் போடுறாங்க, விற்கிறாங்க. பாதி பாட்டிலுக்கு லேபிள் ஓட்டுறாங்க, இது எக்ஸைஸ் லேபிள் ஓட்டுறாங்க, பாதி பாட்டில்ஸுக்கு எக்ஸைஸ் லேபிள் ஓட்டுறதுல ஒன்றும் ஓட்டுறதில்ல, எம்ஆர்பி கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்போது அண்டு சிஸ்டமில் பில்லிங்கும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இது வந்து எவ்வளோ பெரிய ஊழலுங்கிறத நீங்கள் பாருங்கள். அதனால தான் இந்த பணத்தை எங்கே உபயோகம் பண்ணுறீங்க, யாருக்கிட்ட போகுது? அதனால தான் சொல்கிறேன், இன்றைக்கி விசாகனை கரெக்டாக பிடிச்சிருக்கிறாங்க. விசாகனுக்கு 2 முறை இதுக்கு முன்னால் நோட்டீஸ் கொடுத்த பிறகு கூட அவர் வரலை. ஐ மீன் விசாரணைக்கு வரலை.
சம்மனுக்கு ஆஜராகல.
ஆனால் அதை ஆஃபீஸில் இருக்கும்போது அதெல்லாம் விசாரணைலாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இப்போ ஸ்பெஷலாக அவரை கூப்பிட்டு விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து கௌரி சங்கரை கூப்பிட்ருக்காங்க, துணை மேலாளர் கூப்பிட்ருக்காங்க. ஐசிஐசிஐ பேங்க் அண்ணா நகரில் அங்கேயும் வேறு அங்கே இருக்கிற கிளை மேலாளரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இதில் பணமெல்லாம் எப்படி, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா நான் பேங்கிங்கில் தான் இருந்திருக்கேன், எனக்கு தெரியும் எப்படி banking operation is done. Okay, பேங்க்கில் வந்து எந்த அக்கௌண்ட்டில் பணம் வந்தாலும் அது வந்து ஒயிட் அப்படின்னு தான் நீங்கள் நினச்சிக்கணும். கருப்பு பணத்தை எவனுமே அதை போட மாட்டான் சார். ஒன்ஸ் நீங்கள் பேங்க்கில் போட்டுட்டீங்கன்னு சொன்னால் அது வெள்ளை பணம் தான். அப்போது அமலாக்கத்துறை எதுக்கு ஐசிஐசிஐ பேங்க்கில் போச்சுங்கிறது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா உங்ககிட்ட வர கருப்பு பணத்தை, ஜெனரேட் பண்ணுற கருப்பு பணத்தை பேங்க் மூலமாக நீங்கள் வந்து பேங்க்கில் போட்டு சுதீர் அக்கௌண்ட்டுக்கு வாசுதேவன் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களை விட மிகப்பெரிய முட்டாள் யாருமே இருக்க முடியாது. இதை யாருமே பண்ணிருக்க மாட்டாங்க. அதனால் ஐசிஐசிஐ பேங்கை விட்டுடுங்க. பட் விசாகன் எனக்கு என்ன பயமாக இருக்குது தெரியுமா சுதீர்? விசாகனை இவங்க ப்ரொடெக்ட் பண்ணணும், காப்பாற்றணும். ஏன்னா நம்மளுக்கு தெரியும், இதுக்கு முன்னால் எவ்வளவோ இடங்களில் மிகப்பெரிய ஆதாரங்கள் உள்ள பல பேர் தூக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க வந்து கொஞ்ச நாள் இருப்பாங்க, அதுக்கப்புறமா மறைஞ்சு போயிடுவாங்க. எனக்கு என்னவோ அந்த அசோக் குமார் கூட அப்படி தான் மறைஞ்சு போயிட்டாரோ அப்படின்னு பயமாக இருந்துச்சு. கடைசியில் 2 வருஷத்துக்கு அப்புறமா வெளில வந்துட்டார் செந்தில் பாலாஜியோட தம்பி. Visakan is a king pin. அதாவது விசாகனை தட்டினா தான் உண்மைகள் உதிர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. அதனால தான் இவங்க 2 பேரும் பிடிச்சிருக்கிறாங்க. பட் இன் ஆல் ப்ராபபிலிட்டி இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்க, அதாவது நேத்திக்கு வரைக்கும் லாயக்கே இல்லாத பசங்க, இன்னைக்கு வந்து 1000 கோடி, 2000 கோடி, 10,000 கோடி சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாங்க, 500 கோடி ரூபாய்க்கு படம் எடுக்கிறாங்க. அப்படிங்கும்போது இவங்க வந்து எப்படி இவ்வளவு அபரிமிதமான வளர்ச்சி மிக குறுகிய காலத்தில் இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் அதுக்கு அரசியல் பின்புலம் இல்லாமல் இருக்காது. அவங்களுடைய அரசியல் பின்புலம் என்னங்கிறது இன்னும் தெரிஞ்சு போச்சு. அதாவது முதல்வர் குடும்பத்தினுடைய பின்புலம் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால தான் கரெக்டாக இவங்க போயிட்டு ஆப்ப வச்சுருக்காங்க. 2 பேரும் ஆளே காணும். அப்புறம் இவங்க I don't know, இதுக்கெல்லாம் போயிட்டு ஏர்போர்ட்டில் போயிட்டு விசாரிக்கிறதுக்கெல்லாம் அவசியமே கிடையாது. ப்ராபப்ளி அவங்க ஏர்போர்ட்டில் போயிட்டு என்ன ஒரு சிசிடிவி கேமராவில் ஏதாவது இருக்காக பார்க்க போகிறாங்க. அவன் அதாவது எந்த விமானத்தில் போனாங்கங்கிறதெல்லாம் இங்கே உட்காந்த மாதிரியே நம்ம எடுத்துடலாம். அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. இடி நினச்சாங்கன்னு சொன்னான்னா உட்காந்த இடத்துலேருந்து அந்த தகவலை வரவழைக்க முடியும். அங்கெல்லாம் போயிட்டு இவங்க என்ன பிடுங்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. I'm very sorry to use this word. அங்கே போயிட்டு என்ன கிழிக்க போகிறாங்கங்கிறது எனக்கு தெரியாது. வெளியே இவங்க வெளியூர் போயாச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்களுடைய கை எவ்வளோ, அதாவது எனக்கு ஜாஃபர் சேட் ஞாபகம் வருது. ஜாஃபர்ஸ் அதாவது 2G ஊழல் பற்றி அந்த மேட்ரு வெளியில் வரும்போது இன்னைக்கு அது வந்து டிஸ்க்ளோஸ் ஆக போகுதுங்கிறது ஏ ராஜாக்கு தெரியும். அவர் இவருக்கு சொல்கிறாரு, கருணாநிதிக்கு. கருணாநிதி ஜாஃபர் சேட்டுக்கு சொல்கிறாரு, நீங்கள் வந்து உடனே மீனவர் பிரச்சனை ஆரம்பிங்க அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாரு. அந்த அளவுக்கு அந்த காலத்துலேயே அவங்களுக்கு வந்து உள்ளடி வேலை செய்கிறதுக்கு ஆளுகள் இருந்தாங்கன்னு சொன்னால் இன்றைக்கி இருந்திருக்க மாட்டாங்களா? அமலாக்கத்துறையிலேருந்தே இவங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் போயிருக்கும். இல்லைன்னா 15-20 மினிட்ஸில் அவரை வந்து வெக்கேட் பண்ணிவிட்டு லாக் பண்ணிட்டு போகிறதுக்கு எப்படி அவசியமே இல்லையே. ப்ளஸ்ஸு ஃபாரின் போயிட்டார் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ குயிக்காக அவங்க வந்து ஒர்க் பண்ணிருக்கிறாங்கன்னு பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன், இவங்க வந்து எவ்வளோ சொன்னாலும் இது வந்து அமலாக்கத்துறை வந்து ஒரு அரசியல் நடவடிக்கையாகத்தான் பார்க்கிறோம், இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கை, பாஜகவுக்கு பிடிக்காத எதிர்கட்சிகளை மட்டுமே தாக்குறது, அதாக்கும் எல்லாம் பர்ஃபெக்டாக நடந்துக்கிட்டு இருக்கு, இது வந்து ஏடிஎம்கே காலத்தூழல். நீங்கள் என்னதான் சொன்னாலும் ஓடுறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? உங்கள் மேலே பிரச்சனை இல்லை, நீங்கள் நினைக்கிறீங்க ரொம்ப நேர்மையாக சிஸ்டமேட்டிக்காக தான் நடக்கிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஓடுறதுக்கு என்ன காரணம்? அதுலேருந்தே தெரியுது இல்லை ஏகப்பட்ட ஊழல் இருக்குன்ட்டு. சார், யாரை போய்
இதுல ரத்தீஷ் யார் சார்? ஏன் அவரோட பேர் வந்துட்டு அடிக்கடி அடிக்கப்படுது? முக்கியமான நபரே அவர் தான் சொல்லப்படுகிறது. முதல்வர் குடும்பத்துடன் தொடர்பு படுத்தி பேச காரணம் என்ன சார்?
யாரோட பேர்?
ரத்தீஷ்
ரத்தீஷ் கரெக்டாக தான் சொல்லி அவர் தான் யாரோ இவரை அன்பில் தர்மலிங்கம் வழி அந்த மாதிரி எப்படியோ வருது அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன்.
அன்பில் மகேஷோட
அதாவது கருணாநிதியினுடைய குடும்பத்தில் கருணாநிதியுடைய மகனுடைய யாரோ ஒரு மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். அவர் வந்த உடனே, அதாவது இது எப்படி இவங்க சிஸ்டம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இது ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன இது சொல்கிறேன். இப்போது 3 லட்சம் கோடி ரூபா பட்ஜெட் போடுறீங்க, 1 லட்சம் கோடி ரூபா கடன் வாங்குறீங்க, 4 லட்சம் கோடி ரூபா மொத்த செலவு, அதாவது இந்த வருஷத்துக்கான வரவு செலவு கணக்கில். அந்த 4 லட்சம் கோடியில் கிட்டத்தட்ட 50-60% உங்களுக்கு வந்து சேலரியாக போயிடும். அதனால் அதில் உங்கள் கை வைக்க முடியாது. அதில் வந்து பாக்கியெல்லாம் நீங்கள் வந்து கடன் வாங்கின கடனுக்கு வரி கட்டுவீங்க, வாங்கின கடனை தவணை முறையில் செலுத்துவீங்க, அதையும் நீங்கள் கை வைக்க முடியாது. பாக்கியாக இருக்கிற அமௌண்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 60-70 ஆயிரம் கோடி ரூபாயை நீங்கள் வந்து மக்கள் நலத்திட்டமாகவும் வளர்ச்சி திட்டமாகவும் கிராண்ட்ஸு அது இதுன்ட்டு அனுப்புகிறீங்க. இதை தவிரவும் மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி, ஒன்றிய இதெல்லாம் வந்து லோக்கல் டேக்ஸஸ் கலெக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எப்படி மாநகராட்சி, சென்னை மாநகராட்சியில் நம்மக்கிட்ட டேக்ஸ் கட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி அந்த அமௌண்ட்டு, அந்த இவ்வளவு அமௌண்ட்டும் ப்ளஸ் இந்த பட்ஜெட்லேருந்து வர ஒரு 70-80 ஆயிரம் கோடி ரூபா, இவ்வளவு அமௌண்ட்டுக்கும் நீங்கள் கான்ட்ராக்ட் தான் கொடுக்குறீங்க. ஸோ ஒட்டுமொத்த கான்ட்ராக்டையுமே அதாவது அந்தந்த ஊரில் இருக்கிறவங்களாம், இப்போது ட்ரிச்சியிலன்னா ட்ரிச்சி பெரம்பலூர்னா நேரு குடும்பத்தை மட்டும்தான், அவங்களுக்கு மட்டும்தான் அந்த கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கிற மாதிரி அவர் பார்த்துக்குவார். திண்டுக்கல்ல அவர் பார்த்துக்குவார், காட்பாடியில் இவர் பார்த்துக்குவார், விழுப்புரத்தில் இவர் பார்த்துக்குவார். அதே மாதிரி ஒரு ஒரு ஊர்லேயும் அந்த ஆளுகள் இருக்காங்க, 12-15 பேர் இருக்கிறாங்க. அதாவது மிகப்பெரிய பழைய தலைவர்கள். அதை தவிர பாக்கி எல்லாமே இது மாதிரி டாஸ்மாக் மாதிரி ரொம்ப பல்காக அள்ளக்கூடிய துறை, இது பத்திரப்பதிவு துறை, இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரியான குடும்பத்தை சேர்ந்த நபர்களே வர்றாங்க அப்படிங்கிறது தான் டிஎம்கே காரன் இன்னைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறான். டிஎம்கே காரன் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறான் அப்படின்னா, இந்த அடிமை நாங்கள் வந்து 50 வருஷம், நீங்கள் இதுக்கு முன்னால் கூட இந்த மேயர் எலெக்ஷனில் தான் நீங்கள் பார்த்தீங்க, அதே மாதிரி பஞ்சாயத்து தலைவரை மாற்றி இன்னொரு தலைவரை போடணுங்கிற போதெல்லாம் கூட நீங்கள் கே நேரு கூட போய் பஞ்சாயத்து பண்ணி வச்சார். ஒரு லேடி கூட எந்திரிச்சு கேட்டாங்க, நாங்கள் 50 வருஷமாக நாங்கள் வந்து கட்சியில் உழைச்சிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான தலைவர்கள் எல்லாருக்குமே இப்போ தெரிஞ்சு போச்சு, ஒட்டு மொத்தமாக இந்த தமிழகத்தை சுரண்டுறது இந்த முதல் குடும்பம் தான் அப்படின்ட்டு. இதை நான் சொல்லலை, டிஎம்கே காரன் சொல்கிறான். நான் சொல்கிறேன்னா நீங்கள் வந்து சொல்ல முடியும், ஓகே நான் வந்து பிறவிலே நான் வந்து ஆன்டி டிஎம்கேங்கிறதுனால நான் அப்படி பேசுகிறேன்னு சொல்லலாம். ஆனால் டிஎம்கேலேயே வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க இன்றைக்கி அந்த கம்ப்ளைண்ட் இந்த குடும்பத்துக்கு மேலே வைக்கிறாங்க. இந்த குடும்பத்துக்குள்ளேயே என்ன பிரச்சனை ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால், ஒன்று இது முதல்வருக்கெல்லாம் தெரியுமாங்கிறதே எனக்கு தெரியல சார். ஒன்று, udhayanithi ரொம்ப ஆம்பிஷியஸாக இருக்கிறாரு. அவரை விட ஜாஸ்தி ஆம்பிஷியஸாக இருக்கிறது யார் தெரியுமோ? sabareesan. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் udhayanithi யோ mkstalin ஓ, அதாவது துணை முதல்வரோ முதல்வரோ கூட டைரக்டாக உள்ள வரமாட்டாங்க. ஆனால் sabareesan ஐ அவர்கள் இலக்காக வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஒரு வேளை டெல்லியில் நடந்த மாதிரி துணை முதல்வர் முதல்வர் ரெண்டு பேரையுமே உள்ள தள்ளிட்டாங்கன்னு சொன்னோன்னா இவங்களுக்கு ஆதரவால் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த அளவுக்கு இப்போ ஆதரவால் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா மக்கள்லாம் பயங்கரமாக வெறுத்து போயிருக்கிறாங்க. இந்த ஆட்சி எப்படியாவது தொலைஞ்சா பரவாயில்ல, இந்த 10 மாதம் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் ஒருவேளை ஆதரவால் ஏற்படலாம்ங்கிற மாதிரியான உளவுத்துறை ரிப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால், எனக்கு என்னமோ அது இதுக்கு எல்லாத்துக்குமே பின்னால் சைலண்ட்டாக ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் தான், அதாவது அவருடைய மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். டெல்லி கவர்மெண்ட் வந்து மு.க.ஸ்டாலினையோ அல்லது துணை முதல்வரையோ குறிவைக்கவில்லை, sabareesan ஐ தான் குறிவைக்கிறார்கள் அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. ஏன்னா அது சில விஷயங்கள்லாம் என்கிட்ட இருக்கு, என்னால் உங்ககிட்ட நான் அதை பகிர்ந்துக்க முடியல, சாரி. அதாவது இதெல்லாமே இதுக்கு பின்னால் இருக்கிற பிரெயின் அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி அதில் தான் வந்து போட்டா போட்டி வர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு தான் இன்னொரு சேனல் நான் பேசும்போது சொன்னேன், இன்கேஸ் 2026 இந்த கட்சி தோற்று போச்சு சொன்னால் கட்சியினுடைய தலைமை மாற்றப்படும், அது வந்து udhayanithi யாக இருக்காது அப்படின்னு நான் சொன்னேன். udhayanithi யாக இருக்காதுன்னு சொன்னால் வேறு யார் இருக்க முடியும், கட்சியை யார் கைப்பற்றுவார்கள் அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். அது ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் வேறு சொன்னேன். முலாயம் சிங் யாதவ் உட்காத்தி வச்சு அகிலேஷ் சிங் யாதவ் கட்சியை கைப்பற்றினார். என்டி ராமராவை உட்காத்தி வச்சு அவருடைய மருமகனான சந்திரபாபு நாயுடு கட்சியை கைப்பற்றினார் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இதை வந்து பொதுமக்களுக்கு விட்டுடலாம்.